ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் Dr Prabu, PGS Hospital Coimbatore லேருந்து பேசுகிறோம். ஸோ இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி பேசுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதய மாரடைப்பை என்ன செஞ்சால் வந்து நூறு பர்சன்ட் வந்து இதை வந்து தடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ இதில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து நம்ம பேசலாம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு ஒரு சில கேட்டகரிஸ் இருக்குது. அதே வந்து நான் மாடிஃபை ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஸோ ஒரு சிலதை வந்து என்ன பண்ணாலும் மாற்ற முடியாது. உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வரும் அப்படின்னா அது வந்து தான் தீரும். ஒரு சிலது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து இது மாற்றங்கள் செஞ்சோம் அப்படின்னா நூறு சதவீதம் வந்து மாரடைப்புலேருந்து நம்ம வந்து முழுமையாக வந்து விடுபடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேட்டகரி என்னென்னா ஆத்ரோஜெனிக் டயட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆத்ரோஜெனிக் டயட் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் உள்ள பொருள்களை நம்ம சாப்பிட்றப்போ இது வந்து ஆத்ரோஸ்க்ளிரோட்டிக் பிளாக்ஸ் வந்து நம்ம கரோனரி ஆர்டரிஸ்லேயோ அல்லது வேற மூளையிலையோ கால்கள்லையோ உருவாக்கலாம். சேச்சுரேட்டட் ஃபேட் மட்டும் இல்லாமல் ஒரு சில fatty acids, so high level of sugar content சொல்லக்கூடிய ப்ராசஸ்ட் ஃபுட்டு, இன்னும் ஓப்பனாக சொல்ல போனோம்னா வெஸ்டர்ன் லைஃப் ஸ்டைல்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஃபுட்டு உணவு வகைகளை வந்து நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கிறோம் அல்லது அதுக்கு அடிக்டடாக இருக்கிறோம் அப்படிங்கிறப்போ நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து மாரடைப்பு வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா உங்களுக்கு வரலாம். ஸோ அப்போ வந்து நம்ம எதை மாடிஃபை பண்ணணும், நம்மளுடைய டயட்டில் வந்து ப்ராசஸ்டு ஃபுட்டு, சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது, அதே மாதிரி சுகர் கண்டென்ட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ப்ராசஸ்டு ஃபுட்டு கம்ப்ளீட்லி தவிர்ப்பதன் மூலிமா நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து மாரடைப்பு வராமல் நம்ம வந்து இதை வந்து தவிர்க்க முடியும். அப்புறம் ஒரு சில பழக்க வழக்கங்கள், அதாவது வந்து ஸ்மோக்கிங், ஸ்மோக்கிங் கில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஸ்மோக்கிங் கண்டிப்பாக வந்து கொன்றும். ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய நம்ம கேட்போம், நெஞ்சு வலி இருக்கா, இது இருக்கா அப்படின்னு. ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேட்கறது இல்லை. அவங்களுடைய பழக்க வழக்கங்களை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கேட்கணும். அதில் வந்து ஸ்மோக்கிங் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஒரு பேஷண்ட் வந்து ஈவன் மாரடைப்பு வந்த நோயாளிகள் கூட ஸ்மோக் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த ஸ்மோக்கிங் வந்து ஸ்டாப் பண்ணுறது மூலிமா வித்தின் ஒன் இயர் டைமில் நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. குவிட் ஸ்மோக்கிங் மட்டுமே, ஸ்மோக் பண்ணுறத விடுறது மூலியமாகவே இந்த வியாதியை வந்து நீங்கள் வித்தின் இயர் டைமில் ஃபிஃப்டி பர்சன்ட் தானாகவே அது உங்கள் உடம்பு விட்டு போயிடும். ஸோ இது வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ மூணாவது வந்து ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டின்னு சொல்கிறது. அதாவது எந்த விதமான ஒரு எக்ஸசைஸோ அல்லது உடல் உழைப்போ மன அமைதிக்கு உண்டான வேலைகளை நம்ம ஈடுபடாமல் இருக்கிறதே வந்து ஹார்ட் அட்டாக் வந்து கொடுக்கும். ஸோ அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஒரு மாடரேட் எக்ஸசைஸ், இதெல்லாம் வந்து நம்ம மாடிஃபை பண்ணக்கூடிய ஒரு விஷயம், இதை நம்ம மாற்ற முடியும். நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக இன்ஆக்டிவாக இருக்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களையாவது நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் மூலிமா உங்களை வந்து மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். மேபி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக்கிங், மேபி ஒரு ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸு. ஸோ நீங்கள் நார்மலாக வந்து உங்கள் ஆஃபீஸில் வந்து நீங்கள் வந்து லிஃப்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் வாக் பண்ணி போங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக வந்து ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னாவே உங்களுடைய மாரடைப்பு வராமல் தடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து அன்கண்ட்ரோல்டு ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவோம். ஸோ பிபி இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து உங்களுடைய லோக்கல் டாக்டர்ஸோ அல்லது ஒரு நல்ல குவாலிஃபைடு டாக்டர்ஸை வந்து நீங்கள் பார்த்து அந்த பிளட் ப்ரெஷர் வந்து நீங்கள் தொடர் மானிட்டரிங் மூலிமா நல்ல மாத்திரைகள் இப்போல்லாம் வந்து நிறையா வந்துருச்சு. ஸோ அதை நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கணும். ரெகுலராக எடுத்துட்டு அது கூட வந்து சால்ட் ரெஸ்ட்ரிக்ஷன், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்துறது, மன அழுத்தங்களை தவிர்த்துக்கிறது, நல்ல தூக்கம், நல்ல ரெஸ்ட்டு, இதெல்லாம் கொடுக்கறது மூலியமாகவும் உங்களுடைய பிபி வந்து கண்டிப்பாக குறைக்கலாம். இந்த பிபி குறைக்கிறதுல வந்து மாத்திரைகளோடு சேர்ந்து நான் அட்வைஸ் பண்ணுறது பர்சனலாக பார்த்தீங்கன்னா மூச்சு பயிற்சி வந்து நல்லா செய்ய சொல்லுவேன். ஸோ மூச்சு பயிற்சி வந்து one of the best remedy for பிபின்னு சொல்லுவோம். இது மூலியமாகவும் உங்களுடைய பிபி கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுட்டு இருந்தீங்கனாலும் ஸோ டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து மாரடைப்புலேருந்து நம்ம வந்து தவிர்த்துக்க முடியும். இது இல்லாத இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா டிஸ்லிபிடமியான்னு சொல்லுவோம். டிஸ்லிபிடமியானா என்னன்னா உங்களுடைய பிளட் கொலஸ்ட்ரால் லெவல் வந்து ரொம்ப வேரியபிளாக இருக்கும். அதாவது எல்டிஎல்சின்னு சொல்லுவோம். அதாவது லிப்போ புரோட்டீன் கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய எல்டிஎல்சி கொலஸ்ட்ரால் வந்து நம்ம கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும். கட்டுப்பாட்டுலனா நார்மலாகவே இருக்கணும். அது இல்லாமல் ட்ரைகிளிசரமியான்னு சொல்லுவோம், ஹைப்பர் ட்ரைகிளிசரமியா. ஸோ இது வந்து என்னன்னா ட்ரைகிளிசரைட்ஸ் வந்து பிளட்ல வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இது ஒன் ஆஃப் the dangerous ஒரு பொருள் பிளட்ல காம்போனன்ட்டு. ஸோ இதுவும் வந்து நம்ம வந்து அண்டர் கண்ட்ரோலில் இருக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸில் வந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுகர் லெவல், நீங்கள் டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கலாம். ஸோ வந்து அன்கண்ட்ரோல் டயபெட்டிக் இருந்துச்சுனாலும் அதையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேமிலி டாக்டர்ஸோ அல்லது ஒரு டயபட்டாலஜிஸ்ட்டை வந்து கன்சல்ட் பண்ணி அவரோட தொடர் மானிட்டரிங் மூலிமா கண்டிப்பாக அதையே வந்து நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். அதுக்கு மெடிசன் ரொம்ப ரொம்ப முக்கியம். கூட அது கூட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் பிளட் சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் கொண்டு வந்து கண்ட்ரோல்லாகவே வச்சுட்டே இருந்தீங்கனாலும் மாரடைப்பை வந்து நூறு சதவீதம் நம்ம வந்து தவிர்க்க முடியும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஹை பாடி மாஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஓவர் வெயிட், கண்டிப்பாக வெயிட் ரிடக்ஷன் வேணும். ஸோ உங்களுடைய ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் வந்து உங்களுக்கு இருக்கணும். ஸோ ஒரு சிலருக்கு அந்த வெயிட் இருப்பாங்க, ஆனால் வந்து என்னன்னா இடுப்பினுடைய சர்க்கம்ஃபரன்ஸ் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக இருக்கும். ஸோ வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் லெவல் வந்து நார்மலான பாடி மாஸ் இண்டெக்ஸ் உள்ளவங்களை காட்டிலும் ஒரு சிலருக்கு வந்து ஜாஸ்தியாக இருந்தாலும் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இடுப்பினுடைய சுற்றளவு ரொம்ப சென்ட்ரல் ஒபிசிட்டின்னு சொல்லுவோம். அது வந்து கண்டிப்பாக வந்து அது இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கணும். நம்ம வந்து எதையெல்லாம் வந்து நம்ம வந்து மாடிஃபை பண்ண முடியுமோ அதை வந்து அண்டர் கண்ட்ரோலில் வச்சுருந்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது. ஒருவேளை இதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருந்தால், ஸோ இன்னைக்குலேருந்து ஃபிசிக்கலாக ஆக்டிவாக இருங்க. உங்களுக்கு பிபி இருந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுங்கள். வெளியே போய் வெஸ்டர்ன் லைஃப் ஸ்டைலில் வாழ வேண்டாம். ஸோ அதிகமாக ப்ராசஸ்டு ஃபுட்டு, அதிக கண்டென்ட் சுகர் உள்ள ப்ராடக்ட்டு, சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சில உணவு பழக்க வழக்கங்கள், ஸ்மோக்கிங்கை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுகர் அண்டர் கண்ட்ரோல் கொண்டு வாங்க. பாடி வெயிட்டை நார்மலாக வச்சுக்கோங்க. கொலஸ்ட்ரால் வந்து மந்த்லி ஒன்ஸோ அல்லது சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து மாடிஃபை பண்ணி நார்மல் லிமிட்டில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து நினைக்கிற ஹார்ட் அட்டாக் வந்து உங்களுக்கு என்றைக்குமே வராது அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.